முன்னாடி எலவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக நல்ல ஒரு டெக்ஸ்டர்ட் லேயர்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய கிச்சனில் மெயினான ஒரு விஷயம் ட்ரெடிஷ்னலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் வந்து இதில் மெயினாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பூஜா ரூமோட டோர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லோட்டஸ் அண்ட் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கஸ்டமைஸ்டு கட் ஒர்க்ஸில் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் அண்ட் ஒயிட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க, கம்பார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா, இதோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இந்த அழகான வீட்டோட ப்ரைஸ் வந்து coimbatore to Mettupalayam ஹைவேல காரமடைக்கு ரொம்ப பக்கத்துல ஒரு இடமோ வீடோ வாங்கணும்னு யோசிக்கிறீங்களா? அதுவும் ஒரு வீடு 19 லட்சத்துல எல்லா வசதிகளோடையும் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப நீங்க வர வேண்டியது நம்மளுடைய Shanthi Infra the Prestige Town. So நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான வீடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட் ஏரியா 1170 ஸ்கொயர் ஃபீட்ல கொடுத்துருக்காங்க. பில்டிங் ஏரியா வந்து 950 ஸ்கொயர் ஃபீட்ல கொடுத்துருக்காங்க. முன்னாடி எலவேஷன் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரா நல்ல ஒரு டெக்ஸ்டர்ட் லேயர்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சின்ன சின்னதா மைன்யூட்டான டிசைன்ஸும் வந்து டீடைல் பண்ணியிருக்காங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்ட்ராங்கான கேட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதோட கலர் வந்து ஒரு மோனோக்ரோமேட்டிக் கலர்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் போர்டிகோ ஏரியா பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே வந்து டைல்ஸ் ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கலர் காம்பினேஷனும் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க. போர்டிகோவோட சைட் வால் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாவே வந்துட்டு வெர்டிஃபைட் டைல்ஸ் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் வெளியில போர்டிகோலயே உங்களுக்கு வந்து சம்ப் கொடுத்துருக்காங்க, கிரவுண்ட் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வாட்டருக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே ஸ்டேர் கேஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா போறதுக்கே வந்துட்டு உங்களுக்கு தனி ஸ்பேஸ் கொடுத்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாஷிங் ஏரியா அண்ட் ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இந்த வீடை வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது இல்லைங்களா? ஸோ நம்மளுடைய கிச்சனில் மெயினான ஒரு விஷயம் ட்ரெடிஷ்னலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் வந்து இதில் மெயினாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதோடைய அவுட் பாத்ரூமும் பார்த்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடியோடைய என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய டோர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரெட் கலரில் ஒரு ஸ்ட்ராங்கான வுட்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் நல்ல ஒரு மைல் டிசைனில் வந்து எம்பர்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக வந்து ட்ரெடிஷ்னல் லவ்வராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீட்டில் ஒவ்வொரு விஷயமே வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம போர்ட்டிகோலேருந்து நம்ம ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரானைட்ல 2 ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால் ஏரியா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காம்பேக்டான ஹாலாக கொடுத்துருக்காங்க. அண்ட் பூஜாக்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனி யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பூஜா ரூமோட டோர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லோட்டஸ் அண்ட் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கஸ்டமைஸ்டு கட் ஒர்க்ஸில் கொடுத்துருக்காங்க.
அண்ட் உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றில் மேலே கிரானைட் ஃபினிஷிங்லேயே கொடுத்துருக்காங்க, ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்களேன், லாஃப்ட் கூட வந்துட்டு உங்களுக்கு க்ளோஸ்டாக வந்து கொடுத்துருக்காங்க. கீழேயும் வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீட்டோட தீமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து நல்ல ஒரு டைல் கனெக்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதே சேம் டிவி யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ரௌன் ஷேட்ல வந்து உங்களுக்கு டைல்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் அண்ட் ஒயிட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க, கம்பார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்துட்டு நல்லா ஸ்பாட் லைட் போட்டு நல்ல ஒரு மாடர்னான டிவி யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ ஷெல்ஃபே வந்து க்ளோஸ்டு விண்டோ ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டெக்கரோ ஐட்டம்ஸோ ஐடியல்ஸோ ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் பார்க்க போகிறோம். கிச்சனோட என்ட்ரன்ஸில் வந்து வுட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரி பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு மாடுலர் கிச்சனாகவே கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கே வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ கம்பார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா கிரே அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. குக்டாப் வந்து ப்ரௌன். ஸோ குக்டாப் வந்துட்டு உங்களுக்கு கிரே அண்ட் பிளாக் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சன் ப்ரூஃபில் வந்து சிங்க் கொடுத்துருக்காங்க. ஆர்ஓ யூனிட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்க அப்படின்னா விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. யூபிவிசி டோர்ஸ் வந்து அதில் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு த்ரூ அவுட் the வால் கம்ப்ளீட்டாகவே வந்துட்டு உங்களுக்கு டைல்ஸ் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மாடுலர் கிச்சனாகவே வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அடுத்ததான் இந்த வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இதோடைய டோர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வுட்ல நல்ல ஒரு காம்பினேஷன் கலர்ஸில் வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. And tiles through out the வீடு ஃபுல்லாமே வந்துட்டு அது சேம் டைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயங்க. இது வந்து உங்களுக்கு வார்ட்ரோப் மட்டும் கஸ்டமைஸ் பண்ணாமல் இந்த வீட்டுக்கு இந்த பெட்ரூம்க்கு பார்த்தீங்க அப்படின்னா காட்டுமே வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் கபர்ட்ஸ் வந்து உங்களுக்கு மிரரோட கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு காட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு எல்லா விஷயமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து டைல்ஸ் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே பிராண்டடான ப்ரொவிஷன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல வெர்டிஃபைல்டான டைல்ஸ் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததான் இந்த வீட்டுடைய நெக்ஸ்ட் பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு காம்பேக்டான பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமோடைய டோரும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் டிசைன் அண்ட் கஸ்டமைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் உள்ள பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து வெளிச்சம் இருக்கிற மாதிரி வந்து கலர் காம்பினேஷன் பெயிண்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு சைடில் வந்துட்டு உங்களுக்கு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்த இந்த அழகான 2BHK house வந்து நல்ல ஒரு மாடலர் இன்டீரியர் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா, இதோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இந்த அழகான வீட்டோட ப்ரைஸ் வந்து 45 லட்சத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அண்ட் நீங்கள் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இங்கே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாமே நாங்கள் சொல்லியிருக்கோம். ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணிட்டு டேரெக்டாக சைட்டை வந்து விசிட் பண்ணுங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடை உடனே புக் பண்ணுங்க.